எனக்கு ரொம்ப பிடிச்ச என்னுடைய மைண்டில் ரொம்ப நாளாக இருக்கிற ஒரு சின்ன குட்டி கதை தாங்க இன்றைக்கி சொல்ல போகிறேன். கதையை வந்து ரொம்ப கவனமாக கேளுங்க. நம்மள மாதிரியான ஒரு மனுஷன் ஒரு முனிவர்கிட்ட போயிட்டு, அதாவது சித்தர்கிட்ட போயிட்டு, எனக்கு இதை கொடு அதை கொடு, நான் இதை பண்ணணும் அதை பண்ணணும்னு சொல்லிட்டு என்னென்னமோ கேட்டானாமா. அதுக்கு அந்த சித்தர் சொன்னாராமா, ஃபஸ்ட்டு இந்த உலகத்தில் உனக்கு எது சொந்தமானது அதுக்கான பதிலை சொல்லுப்பா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாராமா. அதுக்கு அவன் சொன்னானா, எனக்கு சொந்தம்னு சொல்லிக்க நிறைய உறவுகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னானா. அதுக்கு அவர் சொன்னாராமா, சொந்தம் எல்லாம் நீ ஓஹோன்னு வாழற வரைக்கும் தான்ப்பா உனக்கு சொந்தம், அடுத்ததா சொல்லுப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாராமா. அதுக்கு அவன் அடுத்ததா எனக்கு வந்து பொண்டாட்டி பிள்ளைங்க வீடு வாசல் சொத்து சொகன் இதெல்லாம் எனக்கு சொந்தமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னானாமா. அதுக்கு அவர் சொன்னாராமா, அதெல்லாம் நீ வாழுற காலம் வரைக்கும் தான்ப்பா உனக்கு சொந்தம், நீ செத்தா உன் கூட வரப்போகிறது கிடையாது, அடுத்ததா சொல்லுப்பா அப்படின்னு சொன்னாராமா. அதுக்கு அவன் அடுத்ததா என்ன சொன்னான்னு பார்த்தீங்கன்னா, என்னுடைய உடம்பு எனக்கு சொந்தமானது அப்படின்னு சொன்னானாமா. அதுக்கும் அவர் என்ன சொன்னாருன்னா, நீ சாகிற வரைக்கும் தான்பா உன்னுடைய உடல் உனக்கு சொந்தம், நீ செத்தா அது உனக்கு சொந்தம் கிடையாது, அடுத்ததா சொல்லுப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாராமா. அதுக்கு அடுத்ததா அவன் சொன்னானாமா, என்னுடைய உயிர் என்னுடைய ஆத்மா எனக்கு ரொம்பவே சொந்தமானது அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்குமே அந்த சித்தர் சொன்னாராமா, உன்னுடைய உயிர் உன்னுடைய ஆத்மா நீ இறந்ததுக்கப்புறம் உன்னை படைச்ச பிரமாத்மாவை போய் சேரும்பா, அதுவுமே உனக்கு சொந்தம் கிடையாது, அடுத்ததா சொல்லுப்பா அப்படின்னு சொல்லி கேட்டாராமா. அடுத்ததா என்ன சொல்றதுன்னு தெரியாம அவன் அமைதியா நின்னானாமா. அதுக்கப்புறம் அந்த சித்தர் சிரிச்சுட்டே சொன்னாராம், உன்னுடைய வாழ்க்கையில கடந்ததை எதையுமே நினச்சிதான்ப்பா பார்க்க முடியும், திரும்ப கிடைக்காது. அதே மாதிரி நடக்க போகிறது எதுவுமே என்ன நடக்கும் அப்படின்னு தெரியாமலே எதிர்பார்த்துட்டு வேணா இருக்கலாம். அதனால் இந்த நொடி மட்டும்தான்ப்பா உனக்கு சொந்தமானது. இந்த நொடியை வீண் பண்ணாமல் இந்த நொடியில் என்ன நடக்குதோ அதை மட்டும் நினச்சி நிம்மதியாக வாழ பாருப்பா அப்படின்னு சொன்னாராம்மா. என்னுடைய கதை எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு என்னுடைய கமெண்ட் பாக்ஸில் ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். என்னுடைய வீடியோவை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எனக்கு தொடர்ந்து ஆதரவு கொடுக்கும் அனைத்து உண்மையான உள்ளங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க.